السلام عليكم ورحمة الله تعالى وبركاته صلوا على النبي اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه الحمد لله الله تعالى ورحمة الله كرني الله تعالى من مسلم ما هو منا كرني بل حبيبنا إبراهيم صلى الله عليه وسلم أرضه ليه ونضم بدل ورانغتي نراه نمي آكيا لبرد بريكيران அப்படியாகப்பட்ட அல்லாஹிற்கு அனைத்து புகழும் உண்டாவதாக மேலும் நாயகம் சொல்லல்லா சொல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக அப்படியே எடுத்து நடப்பதற்கு அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தோற்று செய்வானாக ஆமின் அன்பானவர்களே நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம் நாம் முந்தைய வீடியோக்களில் பொது செய்வதுடைய சுன்னதிகள் என்ன என்பதை ஒரு சிலதை நாம் பார்த்தோம் இன்று ஒரு சிலதை நாம் பார்க்கலாம் நாயகம் சொல்லலாக அழைகி அவர்கள் பொது செய்யும்பொழுது தனது உறுப்புகள் கை கால் முகம் அனைத்தையும் மூன்று மூன்று தடவைகள் கருவக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள் பொது செய்து முடித்ததற்கு பிறகு முஸ்லிம் சரிப்பில் வரக்கூடிய ஹதீஸ் அஷது அல்லாஹ் அண்ணன் முகமது அப்துஹூ ரசூலு என்ற துவாவை யார் ஒருவர் ஓதுகிறாரோ அவருக்கு நாயகம் சொல்லாஹு அலஹி வசல் அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹு எட்டு வாசல்களையும் திறந்து வைத்து விடுகிறார் அவர் நாடிய வாசலில் அவர் நுழைந்து செல்லலாம் என்பதாக நாயகம் சல்லாஹு அலஹி சொல்லவர்கள் அவர்கள் நமக்கு கொடுக்கிறார்கள் இன்னும் ஒரு சில கதீசுகளில் அஷ்ரத் அல்லாஹிதாக இல்லல்லா அண்ணம் முகமது

இந்த துவாவை நாம் கற்றுக்கொண்டு ஒவ்வொரு நேரமும் உதவி செய்ததுக்கு பிறகு ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹுதாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தால் புரிவானாக அஸ்லாமத்து